போலீஸுக்கும் பயந்து இல்ல ஆர்மிக்கும் பயந்து இல்ல சுடா போராண்டாலும் ரெடியா தான் நிக்கிறேன் அப்படி இல்ல அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அவங்களுக்கு என்ன சின்ன பிள்ளை அப்படி தனக்கு விரும்பின மாதிரி இல்ல அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதே மாதிரி இன்னொரு கொஞ்ச நாள்ல நீங்க சுட போராண்டா நாங்களும் சுடுவோம் நான் வாரண்டு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும் போயிருந்தது அமைச்சரால் அது செய்ய நான் நான் எல்லாம் டிசிசி மீடியம் பார்த்துருப்பீங்க அமைச்சருக்கு நான் இங்கிலீஷ் ஆகாச்சதே விடாங்க இல்லை போய் ஆறு குத்தினாலும் அது அரிசியா வந்தா எங்களுக்கு சந்தோஷம் அமைச்சர் ராங்கி என்ன சொல்லி போட்டு போனாரு நீங்க மெட்டா கடை காய்க்கிறீங்க தென்னடை காய்ச்சல் தீர்வேரம் பண்ணு தவக்கை அடிக்கிறதில்ல சரி நான் அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ம் பண்ணால்தான் அடிப்பேன் அடாவடித்தனமான ஹாஸ்பிடல் மீடியர் டைரெக்டரை நீங்கள் நிறுவத்திலையும் பார்க்கல அப்படி தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அவங்களுக்கு என்ன சின்ன பிள்ளையா நீங்கள் அப்படி திறமக்க இருந்த மாதிரிலாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அது கெஸஸ் கால் பண்ணணும் அது மினிஸ்ட்ரி ஓன்னு சொல்லணும் வேலை கொடுக்க நீங்க முதல் வேலை எதுங்கன்னு அதுக்கு ஒரு பிரியோரிட்டியோட இருக்கும் அதை விட்டு போட்டு ஏழு மணிக்கு சைன் முன்னாடி ஒரு மாவோடா இது வந்து பைனலாம் தேதி நாளைக்குதான் பாதி அவசரமான நிலைமை என்று சொல்லி யாழ்ப்பாணத்துல இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டுக்கணும் போட்டுருவேன்

என்பிபி அமைச்சர் தடுப்பினர் அவர் அந்த அமைச்சர் போனாரு நீங்க மெட்டா கடை காய்க்கிறீங்க தன்னோட காய்ச்சல் திரு வேறு மண்ட நமக்கு கொஞ்ச நாளை விட்டுருவேன் அவரோட காய்ச்சி பேரண்டு திருவேறான்னு உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் நீங்க போறீங்களா போவான்றது எல்லார்டையும் போய் யார் குத்தினாலும் அது அரிசியா வந்தா எங்களுக்கு சந்தோஷம் இதுதான் எந்த பாலிசி யார் வேணுமென்றாலும் குத்துங்கோ அது அரிசியா வந்தா எடுத்து சாப்பிட்டா எனக்கு அவர் தந்தாலும் சரி நாங்க கொடுத்தாலும் சரி யாருந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய சம்பளம் தாந்தா தான் அது எந்த பேர் எனக்கு வரணும் இல்லையே எனக்கு ஒரு நாளுமே நான் ஜோதிச்சேன் ஆனா அமைச்சரா அது செய்யலமீட்டிங் பாத்துருப்பீங்க அமைச்சருக்கு நான் இங்கிலீஷ் சகாட்சியதை வழங்கல சரி அப்ப நான் நினைக்கல ஒரு ஆளுமை வண்டி போனோம் இப்ப நான் வேற கூட சொல்லல ஒரு அமைச்சரா அமைச்சர் எத்தனையோ ஒரு வாக்களுக்கு ஒரு பிரதானி அவர் தீய குடிச்சு கொண்டு என்ன சொல்றாருன்னு பக்கத்துல இருக்காட்ட கேட்டா அது கொஞ்சம் எங்களோட அமைச்சுக்கு மரியாதை அவ்வளவு மற்றபடி எனக்கு அமைச்சு கேட்கலாம் இல்ல அவர் அவற்ற உண்மையாவே ஒரு பழுத்த அரசியல்வாதி என்ற அடிப்படையில அவர் நல்லது அவர் அரசியல்வாதி தானே ஆனால் நான் ஒரு டாக்டர் நீங்க என்னோட வேலை நீங்க சாஹாச்சரியில போய் நீங்க என்ன என்ன பத்தி கேட்டா சொல்லுவாங்க சரி தான் எங்க விழுந்து ஆறாயிரம் மேலாயிரம் போட் முழுக்க சாவாச்சாரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒவ்வொருத்தருடன் காய்ச்சி காய்ச்சி போடு போடு போடுன்னு போட்ட வார்த்தை எனக்கு வேலை செய்யலாம் இன்னை வரைக்கும் ஒரு ஒருத்தருமே நான் சார் கூப்பிட்டு

ஆஹ் எங்களுக்கு அவதூட பரப்பு ஏதாவது இவரை உடனடியா கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எங்களுக்கு நீதியை பற்றி தரம் கொண்டு போயிட்டு போய் வரைக்கும் பிரச்சனை இல்லை நான் தவக்க அடிக்கிறீங்க

அப்ப நீங்களே நீ எதிர்வார காலத்துல சுயமா உழைக்கிறதும் யோசிக்கணும் இங்க போய் தும்பு தடி வித்து நீ வீடு கட்ட முடியாது விலங்குதான் உங்களுக்கு படிக்கலாம் இங்க இருந்தே அதை வெளிநாட்டுக்கு டொலர்ல அனுப்பி போட்டு அங்க டொலர்ல எடுத்து தான் நீ வீடு கட்டலாம் நான் விலங்கு உனக்கு அது சம்பந்தமா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணிருந்தேன் நான் பண்றேன் உங்களுக்கு முக்கியம் அவங்க பேர் சொல்லுவாங்க நான் படிச்சு போட்டிருக்கேன் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலே இடத்துல இப்படி பார்த்தா பத்தாயிரத்துக்கு மேல ஆகல் இருக்கணும் அரசாங்கம் பத்தாயிரம் பேருக்கு வெளியில விடுக்கமான இல்லையா நாங்க தான் தேடுவோம் இல்லையா எங்களுக்கு வருமானது இருந்து யோசி எப்படி உழைக்கலாம்னு இருந்து நல்ல வழியான செய்து பெருந்தொகையான பணம் ஏண்டா தெரியும் போய் வெப்சைட் பாக்குறது யூடியூப்ல பாக்குறது எப்படி காசு பாதிக்கலாமே நல்ல வழி இல்லையா கஞ்சா இல்லையா நல்ல வழியில அப்படி யோசிக்கிறது வெளிநாட்டுக்கு பொருள் அனுப்பிட மாட்டா யோசிக்கிறது ஆனா நான் அசம்பதமான வழியில தான் உங்களுக்கு சொல்லி தாருங்க சரியா ஓகே மட்டும் நான் எடுக்க நான் ஒரு சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் க்ளாஸ் வளர்றேன் அதில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்கும் ஓ இப்போதைக்கடா பார்ட் டைம் வேலை என்ற ஒருத்தருமே எனக்கு தெரிய தேக்கே இல்லை நான் எடுத்து தாரேன் எல்லாருக்கும் வேலை எடுத்து தாரேன் பட் இப்போ எடுத்த வீட்டுக்கு வேலை கொடுக்குறதுக்கு அரசாங்கத்தாலே ஏழாண்டால் அர்ச்சனாவால என்னன்னு தனியே இல்லை ஆனால் ஜோசி போ இவ்வளோ எனக்கு சம்பளம் இல்ல காசு உடைக்கிறது இல்லை ஜோஜினா உங்களுக்கு காசு வளைக்கிறதுக்கு ஜோசி சரிதான் எனக்கு காசு வைக்க வேண்டிய தேவையும் இல்லை ஒன்றுமில்ல உங்களுக்கு காசு வைக்க வேண்டிய தேவை நான் ஜோசிக்கிறேன் நீங்க சுயமா ஜோசியும் எதாவது செய்யலாமா

சட்டப்படி யாருக்குமே இவர் எனக்கு தெரிஞ்சவர் இவர் முதல் வேலைக்கு வந்துட்டார் ஏழு மணிக்கு வந்து சைம் பச்சவர் வேலை குடுக்கலாது அப்படி யார் சொன்னா ரெக்கார்ட் பண்ணி வைங்க ரெண்டு மாசம் சொன்னாங்க அப்ப நாங்கள் ரெண்டு வருஷம் பேர் செய்துட்டு கடைசியா சொன்னாங்க நாங்கள்

நான் ஜனாதிபதி எனக்கு விருப்பம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை தெரியல அரசாங்க வேலைக்கு வேலை கிடைக்குறேன்டா அதை பேப்பர்ல போட்டு அதை கெசட்ல போட்டு அதை மினிட்ஸ்ல போட்டு அதை கொஞ்சம் நீங்க அதை பெருந்து கெசர்ட்ல பண்ணி பேப்பர்ல அறிவிச்சு பொதுமக்களுக்கு எல்லாம் அறிவிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு இன்டர்வியூல கிரைடீரியான்னு சொல்றது என்னென்ன கல்வி என்னென்ன இது எல்லாம்ப்பா அது அப்படித்தான் வேலைக்கு அடிக்கலாமே ஒழிய முந்தி அந்த ஜால்கனவு பால் அங்கஜன் கொடுத்த மாதிரி எல்லாம் எனக்கு வேலைக்கு கொடுக்கல சரியா ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் எங்கேயாவது வேலை என்ன பண்ணிட்டு ரெண்டு பேர எனக்கு சொல்லுங்க அப்படி ஒரு எம்பிக்கையும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன் இது ரைட் இல்லை சரியா வேற என்ன கேட்க போறீங்களா இல்லை தானே நீங்க ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் நான் ரெண்டே காதில் பயந்து கண்டுக்கிறீங்களோ நீங்கள் எதுனாலுமே பயந்து கண்டுது போலீசுக்கும் பயந்து இல்லை ஆர்மிக்கும் பயந்து இல்ல சுட போறோம் ரெடியா தான் நிக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு கொஞ்ச நாள்ல நீங்க சுட போறா நாங்களும் சுடுவோம் சரிதானே ஏன் அப்ப பயப்படுறீர்கள் ஒரு விஷயத்தை உண்மையான விஷயத்தை கைக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம் ஆனா உண்டு நீங்கள் உங்களுடைய பிளம்பேரு நான் போய் ஒரு விஷயத்த சொன்னா ஏற்றுக் வேணும் ஆனா நீங்களோட சொல்லைகளும் உங்களை கன விதியத்தால பாதிக்க பண்ணிடணும் நாங்கள் சரிதானே ஒரு பிரச்சனை இல்லை வீட்டை போயிட்டு கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸா இருக்கும் நாளைக்கு வரைக்கும் ரிலாக்ஸ் ஆயிருக்கும் நாளைக்கு இது போட்டு நான் சொன்னா சொன்னா இது ராமனா நடிச்சுனா இது ஜால் கனவு பாலும் இல்ல வாரசரியும் இல்ல சரிதானே இது ராமனா நடிச்சுனா சொன்னா சொன்னதானே இங்க எனக்கு ஒரு அரசியலும் இல்லையடா எனக்கு இந்த அரசியல் தேவையான தேவையே இல்ல எனக்கு சென்னத்த கம்ப்ளைண்ட் தான் எனக்கு அரசியல் நான் இந்த கம்ப்ளைண்ட்னால நான் செய்யற வேற அடுத்த முறை எனக்கு ஆறு சீட்டும் கிடைக்கும் ஆனா பெரும்பாலும் நான் அரசியல் செய்ய மாட்டேன்

நான் தரவே போதே நானும் தருவேன் தரவே நான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அங்கே சாட்சியமளிய குறுற குறுற முறை அதுக்கப்புறம் திருப்பி வாரத்துக்கு முறிய சாப்பாடு தங்குபடம் எல்லாம் காரல معناتமே சரிதானே ஓ இது நீங்க சொன்னது அதுல செலவளிக்குமா உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வரக்கூடாது இந்த கனிஸ்ட ஊழியர் வந்தேனா அடிக்க வலிக்கிட்டு சரி தானே கண்டிப்பமா